எதுக்கு அந்த பொம்பளை அந்த புள்ள எதுக்கு ஒத்தையில ராத்திரில தனியா போறா அப்படின்னா வெறி. ஏண்டா தனியா எங்க புள்ள போனா நீ தொந்தரவு பண்ணுவ? இதை சொல்றதுக்கு ஒரு கட்சி, இதுக்கு ஒரு ஆட்சி, இதுக்கு இத்தனை காவல்துறை, இவ்வளவு உளவுப்படை, இதுக்கு பேர் சட்டம் ஒழுங்கு. தனியா பொம்பளை புள்ள போனா நீ வந்து தொந்தரவு பண்ணுவ, அப்ப அது பண்ணலாம். அந்நேரத்துல அந்த பிள்ளைக்கு என்னங்க வேலை? என்ன வேலையா இருந்தாலும் உனக்கு என்னடா, என்ன வேலையா இருந்தாலும் போகணும்டா. தனியா ஒரு பொம்பளை புள்ள போகணும். அதானே காந்தி கண்ட கனவு சுதந்திரம். இப்ப அந்த சுதந்திரம் எங்க இப்போ 76வது ஆண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. 100 ஆண்டை தொட போகிற இந்தியாவில இன்னும் ஒரு பெண் தனியா போக முடியாது.
பேசிட்டு இருக்காரு. கூட்டணியில பல கட்சிகள் பேசக்கூடிய கட்சிகள் மௌனமா இருக்கிறாங்க.
நீங்களே பதிலையும் சொல்லிட்டீங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்.
இல்ல, ஏன் திமுக அதை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஐயா உங்களுக்கு தெரியாததா?
கூட்டணி உடையாம இருக்கணும்னு
கூட்டணின்னு போகும்போது கூட்டணிக்கு தலைமை ஏற்கிற தலைமையை அனுசரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
அது யதார்த்த நடைமுறையில நீங்க பாக்குறீங்க. அவர் மன கஷ்டப்பட்டா நாளைக்கு நம்மளை வைப்பாரோ இல்லையோ, சீட்டு தருவாரோ இல்லையோ, 10 சீட்டு 8 ஆகுமா இல்லை 8 6 ஆகுமா, இந்த பஞ்சாயத்து இருக்கு. இப்ப எனக்கு அந்த பஞ்சாயத்து வந்துடக்கூடாதுன்னு தான் நீ போட்டா போடு, போகலைன்னா போ, தோக்குறோம் ஜெயிக்கிறோம், தனியா நின்று செத்தாலும் சரி இப்படியே நின்று செத்துருவோம், ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு நின்று சண்டை போடுறதுனால இவ்வளவே நான் போயிட்டு இருக்கிறேன். அவங்க பேசுனா ஒருவேளை இது என்ன ஆகுமோ ஏதாகுமோ, கூட்டணி தர்மம்னு ஒன்று வச்சிருக்காங்க. கர்மம் இருக்குல்ல, அதை தர்மம்னு ஆக்கி வச்சிருக்காங்க. அதனால சரி எங்க கூட்டணியில் இருக்க எங்க அண்ணங்க, எங்க ஐயாக்கள், எங்க ஆளுகள்லாம் பேசலைனாலும் அதுக்கு பதிலாக அவங்க பின்னாடி வந்த தம்பி பேசிட்டு போறேன்னு நினைச்சிருங்க, அவ்வளவுதானே. இப்ப அவங்க என்ன பேசணும்னு சொல்லுங்க, சேர்த்து நான் பேசிடுறேன்.
அந்த மாதிரி அவங்க பேசுறாங்க.
பேசுறது இப்ப நீங்க கூட்டணியை கலைச்சு விட பாக்குறீங்க. ஏதாவது ஏதோ ஏதோ
பேசுனா கூட்டணி கலைஞ்சிர மாதிரி கேட்கிறேன்.
உறுதியா கலை. இதுல என்ன கேள்வியை கேட்கிறீங்க? உறுதியா கலை, உறுதியா கலை.
பாலகிருஷ்ணன் பேசுறாரு. மறுபடியும் அடுத்த மேடை, அதே மேடையிலேயே வந்து கட்சி பதவியோ ராஜினாமா பண்றதா சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு முரசொலி பத்திரிகையில பெரிய கண்டனமும் எதிர்கட்சிகளுக்கு தீனி போடுற மாதிரி பேசுறாரு. அவர் என்னன்னா அவசர அறிவிக்க.
ஐயா கேட்டதுல இருக்கிற கேள்வியில நியாயத்தை நீங்க பார்க்கணும். ஒரு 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 பெண்ணுக்காக பெண்கள் போராடுவது, ஒரு பெண்ணுக்காக ஒரு தங்கைக்காக அண்ணங்கள் போராடுவதுங்கிறது இயல்பான மனநிலை, உணர்வு உந்துதல் தான். அதை அனுமதிக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. அந்த முதல்வரோ அல்லது துணை முதல்வரோ ஒருத்தரோ ஒரு அந்த ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய டீன் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த அவரோ தலைவரோ உட்கார்ந்து தவறு நடந்துட்டுது, வருந்துறோம், இனி இந்த மாதிரி தவறுகள் நடக்காது, நாங்கள் அதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுப்போம், நீங்க மக்கள் எல்லாம் நீங்க ஒன்று அச்சப்பட தேவையில்லை இப்படின்னு ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லியிருக்கும் போது அதுல இருக்கிற ஒரு ஒரு நெகிழ்வுத்தன்மை வேற கிடைக்கும். ஆனா இதுல என்னன்னா எதையுமே வாய் திறக்காம பேச விடாம எங்க வெறி ஆகுதுன்னா, எதுக்கு அந்த பொம்பளை அந்த புள்ள எதுக்கு ஒத்தையில ராத்திரில தனியா போறா அப்படின்னா வெறி ஏண்டா தனியா எங்க புள்ள போனா நீ தொந்தரவு பண்ணுவ. அப்ப இதை சொல்றதுக்கு ஒரு கட்சி, இதுக்கு ஒரு ஆட்சி, இதுக்கு இத்தனை காவல்துறை, இவ்வளவு உளவுப்படை, இதுக்கு பேர் சட்டம் ஒழுங்கு. தனியா பொம்பளை புள்ள போனா நீ வந்து தொந்தரவு பண்ணுவ, அப்ப அது பண்ணலாம். இது எந்த மாதிரியான அணுகுமுறை? இதை எப்படி எடுத்துக்கிறது? அந்நேரத்துல அந்த பிள்ளைக்கு என்னங்க வேலை? என்ன வேலையா இருந்தாலும் உனக்கு என்னடா, என்ன வேலையா இருந்தாலும் போகணும்டா. தனியா ஒரு பொம்பளை பிள்ளை போகணும். அதானே காந்தி கண்ட கனவு சுதந்திரம். இப்ப அந்த சுதந்திரம் எங்க இப்போ 76வது ஆண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. 100 ஆண்டை தொட போகிற இந்தியாவில இன்னும் ஒரு பெண் தனியா போக முடியாது. இவ்வளவு கண்காணிப்பு கருவி, இவ்வளவு பகல் போல வெளிச்ச விளக்குகள், இவ்வளவு காவல் படை, இவ்வளவு உளவு படை, இத்தனை பிரிவு வச்சுக்கிட்டு நீ வந்து நக்கலா அந்த புள்ள இதுக்கு தனியா போறா அப்படின்னா யார் உங்களை மாதிரி 5-6 பேரா ஐயோக்கி பேர கூட்டிட்டு போறதா என்ன எப்படி? இதெல்லாம் ஒரு பதிலான்னு பாருங்க. அதுலதான் இது சிக்கலாகுது. அதுக்கு போராடவே வரவிடாம போராடவே கூடாதுங்கிறதுக்கு பேர் என்ன? அதை தான் அவர் கண்டிக்கிறார். ஒரு அவசர நிலை பிரகடனம் போல இருக்கு, அறிவிப்பு போல இருக்குதுன்னு சொல்றாரு. இப்ப உங்களுக்கு தான் அந்த பதில். அடுத்த நாள் அவர் பதவியில் இல்லை, வேற ஆள் இருக்காங்கன்னா இவரும் பேசினாருன்னா கட்சி கூட்டணியில் இருக்காது
சார், ஆளுநர் வந்து இன்னைக்கு வந்ததை வந்து லைவ்ல காமிக்கல அப்படின்னு செய்தியாளர் வந்து அப்பாவு கிட்ட கேட்டிருக்காங்க, சட்டப்பேரவை தலைவர்கிட்ட.
இல்லையா?
அது வந்து ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளமா இருக்கு, என்ன ப்ராப்ளம் சொல்றாங்க.
அதேதான், அதை நான் சொல்ல வந்தேன். அது டெக்னிக்கல் எரர். எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சோ, எப்படி சிசிடிவி கேமரா வேலை செய்யாம ஒரு டெக்னிக்கல் எரர், இத்தனாயிரம் எஃப்ஐஆர் இருக்கும்போது இது மட்டும் முதல் தகவல் அறிக்கை வெளியில வரும்போது இது ஒரு டெக்னிக்கல் எரர். அப்படி ஆளுநர் வரும்போது ஒளிபரப்பாகல, அது ஒரு technical error. That's all your honour. அது
இப்ப ஆளுநர் அதை தான் சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, நான் பங்கேற்ற நிகழ்வு நேரலையில ஒளிபரல, இதை கட்டி வெட்டி அவர்களுக்கு ஏற்றார் போல வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆளுநர் வந்து அவரோட
பாப்பா அந்த எடிட்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா தான் படத்தை தொகுத்து வெளியிட்டு இருக்காரு. வேற ஏதாவது சொல்ல சொல்றீங்க? இதெல்லாமா ஒரு பிரச்சனை, நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு பிரச்சனை. ஆளுநருடைய அந்த அணுகுமுறையில அவர் முன் வச்ச கோரிக்கை தப்பு. அது நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த குடிமகனும் ஏற்க மாட்டான். இது என் நாடு, முதலில் என் தாய், என்னுடைய தமிழ், என்னுடைய பாடல் பாடப்பட்டு தான் இந்திய நாட்டு பாடல் ஒளிபரப்ப முடியும், ஒளிபரப்பணும். அது எங்களுக்கு மட்டுமில்ல, எல்லா மாநிலங்களுக்குமான தன்னாட்சி உரிமை, முன்னுரிமை. அதுக்கப்புறம் தான் இது. நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்திய நாட்டில் வாழ்றோம். அதை புரிஞ்சுக்கணும்ல ஆளுநர்.
இந்த ஆளுநர் விவகாரத்தை கொண்டு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை மூடி மறைக்க கூடாது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
அது சரிதான். இது இந்த பஞ்சாயத்துல இன்னைக்கு இது ஓடிடுச்சு அப்படின்னு 2 நாளைக்கு ஓடும். இன்னைக்கு பூரா தொலைக்காட்சியில தலைப்பு செய்தி விவாதம் இதுதான் தலைப்பு விவாதங்கள். அதை ஏறக்குறைய மூடிட்டாங்க தானே. இப்போ யார் அண்ணா பல்கலைக்கழக அந்த தங்கச்சியை பற்றி யார் பேசுறா? அவ்வளோதான் அது. இப்போ இந்த கள்ளச்சாராயத்தை பற்றி கொஞ்சம் பேசுவீங்க. இப்போ இப்படி வந்துருச்சே தீர்ப்பு, இது எப்படின்னா அவன் செத்தான் பணம் போனது போயிருச்சு, அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு விடுப்பா அப்படின்றான். விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றியை எப்படி எல்லாரும் என்ன சொன்னாங்க? விக்கிரவாண்டியை வென்றதுக்கு கள்ளச்சாராய சாவு ஒன்றும் பாதிக்கலையேன்னு போயிட்டாங்கல்ல, அப்படித்தானே சொன்னாங்க. அதுக்கு மேல என்ன சொல்றது சொல்லுங்க.
இது போன்ற சம்பவங்கள் தேர்தலில் எதிரொலிக்காது.
எதிர் ஒலிக்கலைன்னு தான் சொல்றேன். இப்ப சொல்றதே விக்கிரவாண்டி தேர்தல் வென்ற பிறகு, இடைத்தேர்தலை வென்ற பிறகு அவங்க கொடுத்த அறிக்கையே அது கள்ளச்சாராய சாவு பாதிக்கவில்லை, அப்ப எதிரொலிக்கவில்லை.
ஈரோடு இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சி நிலை
ஒரே நிலைப்பாடு தான். அது போட்டிடுது, உறுதியா போட்டிடும். நாங்க வந்து அவரு அவங்க போட்டிடுறாங்க, இவங்க போட்டியில்லை, யாரு போட்டிட்டாலும் போட்டியில்லைனாலும் நாங்க போட்டிடுவோம்.
இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. குறிப்பா மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படிங்கிற காரணம்லாம் காட்டி ஊராட்சி செயலருக்கும் அந்தந்த வீடியோ வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்காங்க. இந்த தேர்தல் நடத்தாததுக்கான காரணம் இவங்க சொல்ற காரணம் தானா இல்ல வேற ஏதாவது காரணம்?
தெரியல. இப்ப நம்ம இப்படி பார்ப்போம். இப்ப ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தி அதுல தேர்வு செய்யப்பட்ட ஊராட்சி தலைவர்கள் அல்லது மாமன்ற உறுப்பினர்கள் அந்த அவங்க பொறுப்புல இருந்த காலங்களில் மக்களுக்கு சென்றடைந்த நன்மைகள், செயல் திட்டங்கள் ஏதாவது சொல்லுங்க. பல மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் புலம்புனதை நானே கேட்டிருக்கேன். அண்ணா 5 பைசா தரமாட்டேங்கிறாங்கண்ணே, அங்கே மின் விளக்கு இல்லைண்ணே, சாலை இல்லைன்னா, தண்ணி கிடைக்கலண்ணே, சனம் ஊருக்குள்ள விட மாட்டேமே அடிக்குதுண்ணே, நம்ம என்னென்ன பண்றது அப்படின்னு. இந்த நிலையில தான் இருக்குது. அதனாலதான் யாரும் நிதி இல்லை. இப்ப பொங்கல் படி இந்த பொங்கலுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பொங்கல் இது எவ்வளவு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நேற்று 110 ரூபாய் 105 ரூபாய்.
105 ரூபா
ஒரு குவார்டர் காசு கூட இல்லை.
இல்லை, டோக்கன்லாம்
சிரிக்காதீங்க. என்கிட்ட வாங்கின குவார்டர் காசு இருக்குல்ல, எங்க அப்பா நான் சித்தப்பன்ட்ட வாங்கின குவார்டர் காசு கூட எங்க அக்காவுக்கு எங்க ஆத்தாளுக்கு கொடுக்கல. முன்னாடி அதான் 1000 ரூபாய்க்கு கொடுத்தோம், 500 ரூபாய்க்கு கொடுத்தோன்னு வச்சு 103 ரூபா. என்ன 103 ரூபாய்க்கு கொடுத்துருவ? ஒரு வெள்ளை கட்டி கொடுப்பேன், இவ்வளவு ஒரு 10 ஒரு 5 5 சர்க்கரை.
இந்த முறை சக்கரை சார்.
ரொம்ப அக்கறையில சர்க்கரை கொடுத்துருவேன். இது மாதிரி ஒரு இந்த சனத்தை கேவலப்படுத்திட முடியுமா? 100 ரூபாய்க்கு ஒரு வக்கற்று இந்த சனம் நிக்குது.
இல்லை, அதுக்கே என்ன டோக்கன் வரலன்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
வெள்ளம் கொடுத்தா உருகிரும் இந்த சர்க்கரை. டோக்கன் வரல.
நிறைய பேர் ஆதங்கப்படுறாங்க, எனக்கு இன்னும் கிடைக்கல.
ரேஷன் அரிசியை ஏற்றி இறக்குனதுல 1900 கோடி இழப்பு வந்துருச்சுன்னு சொன்ன அரசு தானே இது. சிந்திருச்சு. அவங்க அப்பா வந்து சர்க்காரியா கமிஷன்ல அதில் போயிட்டு எங்க அந்த சர்க்கரையில இருந்த சர்க்கரையெல்லாம் எங்க எறும்பு தின்றுச்சு. சரி, சர்க்கரை இருந்த சாக்குங்க அது எலி தின்றுச்சு, கரையான் தின்றுச்சு, கரையான் தின்றுச்சு, எலி தின்றுச்சு. இப்ப அதே மாதிரி இப்ப இவர் என்னன்னா அது சிந்திருச்சு. 1900 கோடின்னு நீங்களே சொல்றீங்க. அரசு சொல்றதே 1900 கோடின்னு சொல்லுது, 2000 கோடின்னு சொல்லுது. அப்ப அது நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டியதான். ஓ, அப்படின்னா இன்னும் 2000 3000 கோடி அதுல இழப்பு இருக்கு. இதெல்லாம் சரி விடுங்க, நம்ம நிலைமை சரி. 100 ரூபாயாவது 100 ரூபா தான் நம்மளுடைய ஒர்த்து அவ்வளவுதான் தம்பி, நம்ம ஒர்த்து அவ்வளவுதான் 100 ரூபா. இது வேற வேற ஒன்று வேற ஏதாவது கேள்வி இருக்கு?
சார், தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து விலகிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா கொங்கு மண்டலத்துல இருந்து விலகுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? எதனால விலகுறாங்கன்னா அவங்க வந்து நீங்க வந்து தன்னிச்சையா செயல்படுறதா சொல்றாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தன்னிச்சையா தான் செயல்பட முடியும். தன்னிச்சையா தான் செயல்பட முடியும். நீங்க உங்களுக்கு எத்தனை முறை சொல்றது, ஒரு கப்பல் 1000 பேர் பயணிக்கிற கப்பல்னாலும் ஒரு மாலுமி தான் ஓட்டணும். 60 பேர் பயணிக்கிற விண்ணூர்தினாலும் ஒரு ஓட்டு வானூர்தி ஒரு பைலட் தான் ஓட்டணும். 60 பேர் பயணிக்கிற பேருந்துனாலும் ஒரு ஓட்டுநர் தான் ஓட்டணும். சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். சும்மா தன்னிச்சையா முடிவெடுப்பார் அப்படின்னா சரி நீங்க தான் போயிட்டீங்களே, இப்ப தன்னிச்சையா எல்லாம் முடியாம கூட்டா முடிவெடுத்து பண்ணுங்க. இப்ப என் பக்கத்துல இத்தனை தங்கச்சி தம்பிகள் இருக்கிறாங்க, எல்லாரும் பேச முடியாது. நீங்க கேட்கிற கேள்விக்கு ஒருத்தன் தான் பேசணும். அந்த ஒருத்தன் யாரு? 1,00,000 பேர் சேர்ந்து ஒரு போராட்டத்தை எடுக்கிறோம். ஒருத்தர் தான் முழக்கமிடுவார், கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். திருப்பி எல்லாரும் கண்டிக்கின்றோம் கண்டி ஆர்ப்பாட்டம் இது இப்படிதான் முழக்கமிடுவாங்க. ஊடகம் கேட்கும். 1,00,000 பேரும் சொன்ன நாங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அப்படின்னு பேச முடியும். யாராவது ஒருத்தர் பேசுங்கன்னா யார் சொல்லுவா? நீங்க சொல்லுவீங்க. அந்த ஒருத்தர் இங்க யாரு? கேள்விக்கு பதில் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஒருத்தர் தான் இவர். இப்ப புரியுதா? இப்ப நீங்க போயிட்டீங்கல்ல, இப்ப நீங்க போய் இந்த தன்னிச்சை முடிவு இல்லாம எப்படி சொல்றது, கூட்டு இச்சையா சேர்ந்து கூட எடுங்க. உங்களை யாரு வேணான்னா தம்பி, இந்த நாற்காலியில ஒரு காலையில 5 மணில இருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருந்து பாருங்க தம்பி, அப்புறம் தான் தெரியும்.
சார், இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகளை வெளியேற்றணுங்கிறத பின்னணியில யாராவது இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பின்னணியில ஒண்ணும் கிடையாது. எனக்கு பின்னணியில ஒரே ஒருத்தர் தான், அது எங்க தலைவர் பிரபாகரன் தான். அதுக்கு பிறகு வேற பின்னணிலாம் கிடையாது. கட்சியில தம்பி இங்க கோட்பாடு ஒண்ணுதான் தம்பி.
இந்த கட்சியில் நான் இருக்கிறேன், கட்சிக்காக நான் இருக்கிறேன். இவன் தான் இந்த கட்சியில இருக்க முடியும். இந்த எண்ணம் கொண்ட தம்பி தங்கச்சிகள் தான் இங்க தளபதியா இருக்க முடியும். கட்சியே நான் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க இடம் இல்லை. இப்ப வெளியில போயிருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு தெரியுதா? கட்சியே நான் தான், அவங்க தான் வெளியில போயிருக்காங்க. இந்த கட்சியில் நான் இருக்கிறேன், கட்சிக்காக இருக்கிறேன். எனக்கு என் லட்சியம் வெல்லணும், அதுக்கு என் கட்சி வெல்லணும்னு இருக்கிறான் பாருங்க, அவன் புறம் இருக்கான். இவங்களை வச்சுதான் படை நடத்த முடியும். இது என் கட்சி இல்லை தம்பி, என் இனத்தின் கட்சி. இது நான் இல்லைன்னாலும் நடக்கும். இது தமிழ்நாட்டு மக்களின் கட்சி. இப்ப நீங்களே எத்தனை பிரச்சனைகளை எழுப்பி கேட்கிறீங்க என்ற கேள்வி, அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுக்கான கட்சி, அதுக்கு தீர்வு தேடுறதுக்கான கட்சி. அதை பிடிச்சிட்டு இது யாரோ ஒருத்தர் செய்யறது இது இல்லை. நான் விட்டுட்டு போனா கூட இந்த கட்சி நிக்காது. இதை தொடங்கினவர் விட்டுட்டு தானே போயிட்டாரு. எங்க தாத்தா சி ஆதித்தனார் விட்டுட்டு தான் போயிட்டாரு. நின்றுக்கா பத்தில. ஏன்னா இதன் தேவை ஒரு தேசிய இனத்தின் தேவை. இது என் தேவையோ, இங்க இருக்கிற ரமேஷ் தேவையோ, தங்கச்சி அலி இவங்களுடைய தேவையோ இல்லை, ஒரு இனத்தின் தேவை. அதனால இது அப்படி பார்க்க முடியாது.
இல்ல சார், தமிழக வெற்றி கழகத்தினால ஒரு சில கட்சிகளுக்கு பாதிப்பை சமாளிக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி எழுப்புறாங்க.
உடைக்கிறாங்கன்னா எப்படி?
சரி, நிர்வாகிகளை இழுக்கிறாங்க.
அது ஒண்ணு இல்லை. நான் இங்கே தானே இருக்கேன். திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு கைவினை கலைஞன் 1000 கைவினை பொருள்களை செய்திட முடியும். நான் ஒரு குயவன், என்னால் 1000 பானைகளை செய்திட முடியும். 1000 பானைகள் சேர்ந்து ஒரு குயவனை தயாரிச்சிட முடியுமா? உருவாக்கிட முடியுமா? எங்கள் தலைவன் பிரபாகரன் 50,000 மாவீரர்கள் அவருக்காகவே உயிர் விட்டுருக்காங்க. பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான போராளிகளை உருவாக்கினார். ஆனா அந்த பல ஆயிரக்கணக்கான போராளிகள் சேர்ந்து ஒரு பிரபாகரனை உருவாக்க முடியுமா? இங்க பேச்சதான். அதனால அதை போய் பேசிட்டே இருக்கக்கூடாது. அவர் வருவார், இவர் வருவார், வரத்தான் செய்யும். ஓ, நீங்க வந்து உங்களுடைய தத்துவத்தை, உங்களுடைய கோட்பாட்டை நம்பி, உங்களுடைய கடுமையான உழைப்பை நம்பி, நீங்க யாருக்காக உழைக்கிறீர்களோ அந்த மக்களை முழுமையா நம்பி, திருப்ப திருப்ப அண்ணல் அம்பேத்கரா தான் சொல்றாரு, நீ எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறியோ அதுல அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிரு, அழுத்தமான நம்பிக்கை கொண்டிருன்றது. நீ யாரோ ஒருத்தனுக்கு வேலை செய்யறேன்னு நினைக்காத, நீ பிறந்த பெருமை மிக்க இனத்திற்காக சமூகத்திற்காக உழைக்கிறோங்கிற பெருமிதமும் திமிரும் கொண்டு நில்லுங்கிறது. அப்படி நிக்கிறவன் தான் நானா, அப்படி நிக்கிறவங்க தான் என் கூட நிக்கிறவங்க. கட்சிக்காக, கட்சிக்கு பயன்படுகிறவன், கட்சியை பயன்படுத்திக்கிறவன், ரெண்டு விதம் இருக்கு. இப்ப கட்சிக்காக பயன்படுகிறவன் நிப்பான், கட்சியை பயன்படுத்திக்கிறவன் காலம் அடையாளம் காட்டும் தள்ளி போயிடுவான். இவ்வளவுதான் இங்க நடக்குது. அதை போட்டு பேசிட்டு வேண்டியதில்லை, அது நேர விரயம்.
அது நேர விரயம்.
சார், கடைசி கொஸ்டின்.
பயன்
இந்த கூட்டத்துக்கு, அதாவது சேலம் பொறுப்பாளர் கூட்டத்துக்கு இது முறை இல்லாத நடைமுறையா செல்போனை வாங்கி வச்சுக்கிட்டு தான் கூட்டத்துக்கு அனுமதிக்கிறாங்க. அது என்ன காரணம்?
இல்லை, இது ரொம்ப நாளா இருக்குது, இப்ப இல்லை.
இல்ல நாங்க
நீங்க இப்பதான் பாக்குறீங்க, ரொம்ப நாளா இருக்குது. இதை வந்து இப்ப இல்லை, நான் ரொம்ப நாளா அதை நடைமுறைப்படுத்த துடிச்சோம், இப்ப நடைமுறைப்படுத்தி வர்றோம். ஏன்னா இப்ப இதை கற்பிச்சது எங்களுடைய அண்ணன் உளவுப்படை தலைவர் வந்து பொட்டம்மான் தான். எனக்கு விடிய விடிய வகுப்பு நடத்தி இத்தனையுண்டு நாட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு நம்ம உலகத்தையே ஒட்டு பார்க்குறோம். இந்தியா எவ்வளோ பெரிய நாடு, நீங்கள் வலையொலியில தானே பேசுகிறோம், லேப்டாப்பில் தானே பேசுகிறோம், செல்வு இதில் தானே பேசுகிறோம்னு நினச்சிட்டு கூடாது. எந்த கொம்பனாக இருந்தாலும் நேராக வந்து பேச சொல்லணும். ரெண்டாவது, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அலைபேசியை வெளியில் வச்சுட்டு வர சொல்லணும். அப்போ நான் கேட்டேன், மக்கள் அரசியல் இது எப்படி சாத்தியப்படுத்தணும், சாத்தியப்படுத்தணும்னாரு. அதை இப்போ படுத்துகிறோம். நான் பேசிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் அதை அலைபேசியை தொடங்கி விட்டுட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என் பேச்சை யார் கேட்க? நாங்கள் கட்சிக்குள்ளே பல ரகசியங்களை பேசுவோம். இப்படி வேலை செய்யணும், அப்படி வேலை செய்யணும். நான் எப்படி வேலை செய்யணுங்கிறது இன்னொரு கட்சிக்கு ஏன் தெரியணும்? அது ஏன் தெரியணும்? நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அது ஏன் வரணும்? நீங்கள் என்னோட பேசணும் தான் செல்போனை வெளியில் வச்சுட்டு வரணும். நீங்கள் செல்போனில் தான் பேசணும்னா வெளியிலேருந்தே பேசிக்கிட்டு இருக்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இல்லை என்னோட பேசணும்னா நீங்கள், நான் என்னைக்காவது என்னை பார்த்துருக்கல, எந்த இடத்துக்கு வந்தாலும் என் அலைபேசி இருக்காது. என் அலைபேசி மணி ஒழிச்சு 15 ஆண்டுகள் ஆகுது. ரெண்டாவது, எங்கே போனாலும் எடுத்துட்டு போக மாட்டேன். இப்போ 6 மணி நேரம் கூட்டம்னாலும் அலைபேசி எடுத்துட்டு வர மாட்டேன். நான் அப்படிதான் இருப்பேன். அப்படி பேசணும் அவசியம்னா நீங்க வெளியில இருந்தா பேசிட்டு இருக்கணும். என்னோட பேசணும் அப்படின்னா நான் அப்படிப்பட்ட தலைவன், அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தில் இருந்து பார்த்தவன். எங்க அண்ணன்ட்ட வந்து யார் 5 நிமிடம்னா 5 நிமிடம் தான், 5 நிமிடம் தான் ஆள் நிற்கும். அதுக்குள்ள இப்ப என்ன பேசணுமா பேசிட்டு அனுப்பிடணும்னு சொல்லிட்டு நிற்பாங்க. நீங்க 5 நிமிஷத்துல சாப்பிட்டீங்களா, பயணம்லாம் நல்லா இருந்துச்சா, அப்புறம் எப்படி வீட்டுல எல்லாம் சுகமா இருக்காங்களா, இப்போ எப்படி இப்போ உங்களுக்கு எப்படி இந்த இடமெல்லாம் பிடிச்சிருக்கா, எல்லாம் எப்படி இதுல பேசுறதுல 5 நிமிஷம் போயிடுச்சுன்னா கையை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க நான் போகலான்னு. தம்பி நான் உட்காருங்க, நான் வண்டியிலையும் கூட்டி போயிடுவாங்க. நீங்க இதையெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் வரல, என்ன செய்தியோ பேசணும். இப்ப எங்க கட்சியில பாத்தீங்களா, அவர்களே இவர்களே எல்லாருக்கும் வணக்கம், என்ன செய்தி சொல்லிட்டு இறங்கு. அவ்வளோ அவர்களே இவர்களெல்லாம் அரை மணி நேரத்தை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, இங்க ஒன்றும் அடுத்தவனுக்கு பேச நேரம் இருக்காது. அதையெல்லாம் சரி பண்ணிட்டு வர்றதுனாலதான் இந்த அலைபேசி நீ வச்சுட்டு வா உள்ள. இது உங்களுக்கு இல்ல, கேட்கிற என் கட்சிக்காரங்க எல்லாருக்கும் தான்.